அம்மா
நீங்க குடுக்கற மாத்திரை தின்னாலும் வெடிச்சது போய் இந்த மனுஷன் அந்த கர்மத்தை குடிச்சிட்டு தாங்க வருவான்.
மருந்து சாப்பிடுறது பெருசு இல்ல, முதல்ல குடிக்கிறத நிறுத்துங்க.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
பாருங்க, கதவை தாப்பா போட்டுக்க, காலம் கெட்டு கிடக்குது. இன்னைக்கு கனமா வீடு கேன்சர்.
குருக்கள் வீட்டுல இல்லாத நேரத்துல செல்லத்துரை வந்துட்டு போறாரு. வாங்க பாப்போம்.
வாங்க. காயத்ரி,
காயத்ரி, கதவை தர.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி,
ஐயோ காயத்ரி,
ஏன் திறக்க மாட்டேங்குது?
என்னமாச்சு?
என்னங்காச்சு?
அந்த பொண்ணு தூக்குல தொங்க போகுது.
குழந்தை, கதவை உட, கதவை உட, சீக்கிரம் சீக்கிரம்.
காயத்ரி வேண்டாம், சொல்றது கேளு.
சீக்கிரமா பேச வேண்டியது பேசி முடிங்க, எனக்கு வேலை இருக்குது.
எனக்கு ஒரு மட்டும் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்காரு. முதல்ல ஏஞ்சி நின்னு பேச சொல்லுங்க.
சும்மா காலு காலுன்னு கத்தாதீங்க.
நீங்க சொல்றதுக்காக இப்ப செல்லதுரை எழுந்து நிக்கல. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்ததுல இடுப்பு வலி கண்டிருக்கோம். அப்படிதானே செல்லதுரை?
செல்லதுரை, குருக்கள் பொண்ணு கெடுத்துட்டேன்னு டாக்டர் அம்மா பிராது கொடுத்திருக்காங்க. நீ என்ன சொல்ற?
யாரு இந்த டாக்டரா? <laughs> உள்ளூர் நான் யார் பார்த்தா?
நான் பார்த்தேன். டாக்டர் அம்மா கூட நானும் தான் இருந்தேன்.
யோ, என்னையா சாட்சி இது? அசலூர்காரச்சியும் அனாதை கழுதையும். உள்ளூர்கார ஒருத்தனை சொல்ல சொல்லு.
என்னங்க, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. நாளைக்கு அவளுக்கும் இதே நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம்? வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க பிளீஸ்.
சொல்லையா?
அது வந்துங்க, நேத்துக்கு ராத்திரி எனக்கு திடீர்னு உடம்புக்கு முடியாம போச்சுங்க. என்ற பொண்டாட்டியை விட்டு டாக்டர் அம்மாவை கூட்டியார சொன்னேன். டாக்டர் அம்மா வந்து எனக்கு வைத்தியம் பார்த்துட்டு வெளியே போறப்போ நானும் கூடவே வந்தனுங்க. அப்ப இந்த செல்லத்துரை குருக்கள் வீட்டுல இருந்து வெளியே போறதை என் கண்ணால பார்த்தனுங்க. ஒண்ணுமே புரியாம உள்ள ஓடி போய் பார்த்தவங்க, காயத்ரி தூக்கு மாட்டிக்க போச்சுங்க. உடனே நாங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்தி விட்டோமுங்க. என்னம்மா விவரம்னு கேட்டா செல்லத்துரை என்ன கெடுத்துட்டான்னு கதறி கதறி அழுதுச்சுங்க.
இது போதுமா? இதே பஞ்சாயத்துல காயத்ரி கழுத்துல தாலிய கட்டி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடு. இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு போக வேண்டியிருக்கும்.
செல்லதுரை, பேசாம அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடு. அப்புறம் கோர்ட்டு கேசுன்னு போனா கண்ணை கட்டி தண்டனைய தராசுல நிறுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ஆயுசுக்கும் கட்டு பீடியும் களியும் தான்.
யோ உட்காருங்கய்யா. டாக்டர் அம்மா கொடுத்த பிராது படி இப்ப கழுத்துல தாலி கட்டிட்டேன். இப்ப இவன் பொண்டாட்டி. வாடி என் பொண்டாட்டி. ஏய்யா, இதுக்கு முன்னால இவன் முறப்பையனோட ஊரை சுத்தினால
அதுக்கு இப்ப என்னங்கிற?
இவளுக்கும் இவன் முறப்பையனுக்கும் கள்ள தொடர்பு இருந்ததுன்னு சந்தேகப்பட்டு இதே பஞ்சாயத்துல என் பொண்டாட்டி நான் விலக்கி வைக்கிறேன். எவன்டா எதிர்பிராது தர்றது? எம்மாடி வீட்டுல போய் சௌகரியமா உட்காந்துட்டு ஒட்டக்கோழி கூவி பொழுதுன்னு விடியாதாத்தா.
டேய் குழந்தை, இங்க வா.
என்னண்ணே? என்னங்கண்ணே?
ஒண்ணு இல்ல, நம்ம ராஜு டவுனுக்கு போறப்ப டாக்டர் அம்மா சளி மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். நீ இப்படிதானே போற, அப்படியே ஒரு எட்டு இதை டாக்டர் அம்மாட்ட கொடுத்துட்டு போயிட.
ஆமா சரி, இந்த சோப்புல போடுங்க.
டேய் குடுற. அட பாத்து பத்திரமா போயிட. டேய் நீ ஏன்டா தும்புற?
பனியில படுத்தனுங்களா, சளி ஏறி போச்சுங்க.
டேய் குழந்தை தும்பிக்கிட்டு இருக்காப்பல பாத்துக்கிட்டு இருக்கேடா. சளி மருந்து எடுத்து குடுறா, குடிக்கிட்டோம்.
ஐயோ வேணாமுங்க, உங்க மருந்துக்கு போய் நான் பங்குக்கு வந்துட்டு நான் டாக்டர் மாக்கிட்டே வாங்கிக்கிறேனுங்க.
பரவாயில்ல குழந்தை, குடி குழந்தை, குடி சும்மா குடி.
சரி, பிரியமா கொடுக்குறீங்க. கொமட்டுற மாதிரி இருக்குதுங்க.
டேய் இருமல் மருந்துனா இனிக்க விடா செய்யும். கண்ணை மூடிக்கிட்டு கட கடன்னு குடி. ம்
கண்ணு மூடிட்டே குடிச்சதுல மருந்து முடிஞ்சது கூட தெரியாம போச்சுங்க.
பரவாயில்ல குழந்தை, இப்ப போ டாக்டர் அம்மா கிட்ட.
ஓராயிரம் பார்வையிலே ஈராயிரம் பார்வையில் 5 8. பட்டு புள்ள என்ன பாக்குற? ஊருக்கெல்லாம் பாடுற, உனக்கு பாடலனா உனக்கும் பாடுற.
குழந்தை
டாக்டர்மா, நம்ம பொட்டி புல்லு பாருங்க, வித்தெல்லாம் காட்டுதுங்க. நம்ம வீடு எங்க இருந்து இங்க இல்ல இல்ல இங்க வச்சிருச்சுங்க.
என்ன வளர்ற?
நான் வளரலங்க, சளி மருந்து சாப்பிட்டேனுங்களா, சந்தோஷமா இருக்குதுங்க.
யார் கொடுத்தது?
நம்ம ராசன் கொடுத்தாரு, நீங்க கூட கேட்டீங்களாமே, உங்களுக்கும் கொடுத்தாருங்க.
நீ குடிச்சது மருந்து இல்ல, சாராயம். உன்னை யாரும் நல்லா ஏமாத்திருக்காங்க.
எனக்கு ராசவாசனை கொடுத்தாரு. நான் எங்கேயாவது போறேன் டாக்டர்மா, நான் எங்கேயாவது போறேன். எனக்கு யாரு இருக்காங்க நல்லது கெட்டது சொல்ல?
குழந்தை,
எல்லாரும் ஏமாத்துறாங்க டாக்டர்மா,
ஐயோ என்ன குழந்தை,
ஏமாத்துறாங்க.
குழந்தை இது பாரு, இது பாருமா, நான் சொல்றது கேளு,
எனக்கு சத்தியமா தெரியாது.
அழாத, உனக்கு ஒண்ணும் இல்ல, வா, நான் சொல்றது கேளு.
டேய் ஓடுறா, ஊர்ல ஒருத்தன் பாக்கி இல்லாம போய் சொல்லுடா. அவ இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊர்ல இருக்க போறாங்கிறது உன்ற ஓட்டத்தை வச்சுதான்டா இருக்குது.
டாக்டர் பாப்பா, டாக்டர் பாப்போ, என்ன பாக்குற? சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி பாதியில வந்து கெடுத்து போட்டமாக்கும்.
சொல்லுதரா, வளவளன்னு பேசிட்டு இருக்காத. இந்தாம்மா, குழந்தை உள்ள இருக்கானா?
ஆமா,
முதல்ல அவனை வெளியே வர சொல்லு.
வெளியே வர்ற நிலைமையில இப்ப குழந்தை இல்ல.
அது தெரிஞ்சுதானே ஊரே ஒண்ணு கூடி நிக்குது. நான் வேணா என்ற வேட்டி தரேன், கட்டிட்டு வர சொல்.
செல்ல வேற
சும்மா கத்தாதான் பண்ணி. அன்னைக்கு என்னடானா குருக்கள் வீட்டு வெளியே வந்ததை பார்த்து போட்டு அந்த பொண்ணை கெடுத்துட்டேன்னு சொல்லிவிட்டேன். இன்னைக்கு உன் கூத்த ஊரே பார்த்துருச்சு. இன்னும் நீ உத்தமிங்கிற?
வைத்தியரையா, நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க. யாரும் என்ன பிடிக்காதவங்க பழி வாங்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக ஒண்ணும் தெரியாத குழந்தைய குடிக்க வச்சிருக்காங்க. அதனாலதான் நான்.
ஒண்ணும் தெரியாத குடிச்சு போட்டு ஒன்றரை வீட்டுக்கு எப்படி வந்தா? ஊருண்டுகிட்டே வந்தானாக்க கோவிந்சி கோவிந்சின்னு.
ஐயா நீங்க சொல்லுங்க. சரி என்ன விடுங்க, குழந்தைய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். தப்பு வேற எங்கேயோ நடந்திருக்கு.
இந்த பாருமா,
இந்த அப்பாரா ஊட்ட பூட்டிக்கிட்டு உள்ள இருந்தவங்க இவங்க ரெண்டு பேரும் தப்பு வேற எங்கேயோ நடந்ததாம்ல. இந்த பாருங்கண்ணு, மத்த ஊரு மாதிரி இல்ல, பூம்பாறைக்காரனுங்க பிறந்த உன்னைய காது குத்திக்குவான்.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவ இந்த ஊர்ல இருந்தா ஆம்பளைங்க இந்த வழியா போறோம்னா பொம்பளைங்க சந்தேகப்படுவாங்க.
இந்தாம்மா, இந்த பூம்பாறையை நம்பி வந்தவங்களை போன்னு சொல்லி யாருக்குமே பழக்கம் இல்லை. ஆனாலும் இந்த மண்ணுக்குன்னு ஒரு மான மரியாதை உண்டு. ஏதோ வந்த ஊருக்கு ஒத்தாசை செஞ்ச, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள நீயா இந்த ஊரை விட்டு போயிரு.
ஏய், இந்த சிரிக்கி ஊரை விட்டு போற வரைக்கும் குழந்தை ஊருக்குள்ள வரக்கூடாது. அவனை கொண்டு ஊரு எல்லையில போட்டுவாங்க. போங்க.
ஏய் வாங்கடா.
இல்ல வேண்டாம், நான் சொல்றது கொஞ்சம்.
குழந்தை கண்ணா எழுந்துருடா. வாரா சார்.
இருங்க.
அட பாவி, கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிருக்கான் பாரு.
அவனெங்க குடிச்சான்? பச்சை தண்ணிய கண்ணுல படாம குடிக்கிறவன் இந்த முண்டை தான் குடிக்க வச்சிருப்பா. பொம்பளைய லட்சணமா ராத்திரி நேரத்துல புடவை கட்டாம அவ போட்டு துணிய பாரு. பால்காரன் பொண்டாட்டி இவளை பார்த்த உடனே சொன்னா தான் புருஷனை வளைச்சு போடதான் வந்திருக்கான்னு. அவளை புருஷனை ஜாக்கிரதையா பாத்துக்க. அந்த மனுஷன் தான் கை நோவு கால் நோவுன்னு அடிக்கடி அவளை பார்க்க போறான்.
இப்ப உனக்கு திருப்தியா? சொல்லு, திருப்தியா? எல்லாரும் ஊருக்கே சொந்தமான குழந்தைய மயக்கிட்டேன்னு சொன்னாங்க. அதனால அவங்க யார் வாழ்க்கை கெடாது. ஆனா எனக்கு மட்டும்தான் சொந்தம் நினைச்சிட்டு இருந்த குழந்தைய மயக்கி என் வாழ்க்கையை கெடுத்துட்டேடி பாவி. மூச்சுக்கு 300 தடவை டாக்டர்மா டாக்டர்மா சொல்லும் போதே நினைச்சேன்டி நீ எந்த அளவுக்கு அந்த ஆளை மயக்கி இருப்பேன்னு. மல்லி பேசாத, தயவு செஞ்சு எதுவும் பேசாத. ஏண்டி உனக்கு ஆசை வந்தா இந்த ஊர்ல வேற ஆம்பளையே கிடைக்கலையா? என் குழந்தை கிடைச்சதா? அந்த ஆள் மேல நான் உசிரியே வச்சிருந்ததுனாலதான் முந்தான சேலையில நெருப்ப வச்சு நிச்சயத்தை நிறுத்தினேண்டி. ஆனா என் காதலுக்கே நெருப்ப வச்சுட்டியடி பாவி. நினப்புதான் பொழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பொழப்ப அந்த ஆள் நினப்பு தாண்டி. அதுல மண்ணள்ளி போட்டுட்டியடி. நீ நல்லா இருப்பியா? நல்லா இருப்பியா? நல்லா இருக்க மாட்டேன், நாசமா போயிடுவேன்.
காமாட்சி தாயே அம்மா.
என்ற தாலியை காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
அன்னைக்கு பட்டணத்துக்காரிய பார்த்து கும்பிட்ட கை தானே இந்த கை, இப்ப என்ன கும்பிடுது? ஏன் அவ கொடுத்த மருந்து வேலை செய்யலையாக்கும்? உன் புருஷனுக்கு அன்னைக்கு எந்த பச்சளை கொடுத்தனோ அதே பச்சளை தான் இப்பவும் கொடுத்துருக்கிறேன். இந்த வெள்ளை வெள்ளைய வில்ல கொடுக்கறாங்களே அதெல்லாம் இதுல செஞ்சதுதான். சிறு குறிஞ்சா இலை. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா ஏன் கண்டு உங்களை போய் கும்பிட போறீங்க?
இன்னைக்கு என் பிறந்த நாள். ஒவ்வொரு வருஷமும் எங்க அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த வருஷம் இங்க இருக்கிறதுனால உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இந்த ஊரை விட்டே போறேன். அதுக்கு முன்னால உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். உங்களுக்கு என்கிட்ட பேச விருப்பம் இல்லாட்டி பரவாயில்ல, நான் சொல்றதையாவது கேளுங்க பிளீஸ். எனக்காக வாதாடவோ நான் உத்தமி நிரூபிக்கவோ நான் இங்க வரல. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து கொஞ்ச நாள் உங்களுக்கு விரோதி ஆயிட்டேன். என் மேல இருக்கிற கோபத்துல நான் சொல்ற விஷயத்தை தூக்கி எறிஞ்சிடாதீங்க. மல்லிய பத்தி கொஞ்சம் பேசணும். மல்லி குழந்தை மேல உசிரிய வச்சிருக்கா. தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருங்க.
பெத்தவன்னா என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
இல்ல நான் சொல்றேன்,
என் அக்காளுக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொரு தடவை என் குடும்பத்துல ஏற்பட நான் விட மாட்டேன்.
வைத்தியரையா, வைத்தியரையா, தப்பு நடந்து போச்சுங்க. வைத்தியரையா, மல்லி அரளி விதை அரைச்சு குடிச்சு போயிடுச்சுங்க.
என்னடா
மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதுங்க.
என்னடா சொல்ற?
ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு வண்டி பூட்டிக்கிட்டு போனோமுங்க. பெரியாத்தா வீட்டுக்கிட்ட வரும்போது வண்டி குடசாஞ்சு போச்சுங்க. இப்ப மல்லி பெரியாத்தா வீட்டுல தான் படுக்க வச்சிருக்குங்க. உங்க கையோட கூட்ட சொன்னாங்க.
போடா.
ஏமா கொஞ்சம் தள்ளுங்கம்மா.
ஐயோ வைத்தியரே, உன் புள்ள உன்னை ஏமாத்திட்டு போயிடுவா போல இருக்கு. அவ பொழைக்கணும்னா அந்த மகமாய் தான் நேர்ல வந்து காப்பாத்தணும். கண்ணு மல்லி, என்ன பாரு கண்ணு, இந்த பெரிய தலை ஏமாத்தி போட்டு போயிடாத கண்ணு. கண்ணு
இத முதல்ல வெந்நீர்ல போடுங்க.
அம்மா மல்லி.
ஏன் பெரியாத்தா, தம்பி வெளியே நிக்கிறாரு, உள்ள வான்னு கூப்பிட்டா குறைஞ்சா போய்வீங்க. முதல்ல உள்ள கூப்பிடுங்க. இனி பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா போயிடும்.
மல்லி,
என்ன எதுக்கு காப்பாத்துற? என்ன வாழத்தான் விடல, நிம்மதியா சாக விட மாட்டியா? நான் உயிரோட சித்திரவதை அனுபவிக்கிறத பார்க்கதான் நீ இந்த ஊருக்கு வந்தியா? நீ எனக்கு வைத்தியம் பார்த்து நான் பிழைக்கிறத விட சாகதே மேல். தயவு செஞ்சு முன்னால நிக்காத, இங்கிருந்து போயிரு, போயிரு.
இது பாரு மல்லி, நான் யாரோட வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்காக இங்க வரல. நீ குழந்தை மேல உசிரியே வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னை காப்பாத்தினதுல எனக்கு ரெண்டு சந்தோஷம். ஒண்ணு, நீ பொழைச்சது. இன்னொன்னு, குழந்தை இனிமேலும் அனாதை இல்லைன்னு. இனிமே நான் சந்தோஷமா போவேன்.
நில்ல மல்லி, இந்த ஊருக்குள்ள காத்து மாதிரி வந்து கலங்கப்பட்டு போறியே, நீ யாராத்தா?
பெரியாத்தா
ஆத்தா ஆத்தான்னு வாய் நிறைய கூப்பிடுறியே, இந்த பெரிய ஆத்தா கிட்ட எந்த பொண்ணு போய் சொல்ல மாட்டா. சொல்லாத்தா, யாருன்னு
சொல்றேன், என்னையும் ஒரு மனுஷியா மதிச்சு எனக்காக எனக்காக மட்டும் அம்மாவா, அப்பாவா, தம்பியா, தங்கச்சியா ஒருத்தர் யாராவது ஒருத்தராவது கிடைக்க மாட்டாங்களான்னு ஏங்குனேன். அதுக்காக நான் அனாதை இல்லை. மெட்ராஸ்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்க பெரியத்த மாதிரியே என் மேல அன்பு காட்டுற ஒரு தாத்தா, வைத்தியர் மாதிரி ஒரு அப்பா, மல்லி மாதிரி ஒரு தங்கச்சி, அம்மா மாதிரி எனக்கும் ஒரு அம்மா. சந்தோஷமா இருந்துச்சு எங்க குடும்பம்.